தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே செய்தியின் தலைப்பானது தரிசனத்திலே கண்ட கூடாரம். தானியேல் ஏழாம் அதிகாரம் வாக்கியம் பதிமூன்றிலே வாசிக்கும் போது, தா ரா தரிசனத்திலே தான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ மனுஷகுமாரனுடைய சாயலான ஒருவர் வானத்து மேகங்களுடைய வந்தார். அவர் நீண்ட ஆயுசுள்ளவர், இடமட்டும் வந்து அவர் சமீபத்தில் கொண்டு வரப்பட்டார். இதை தானியேல் தீர்க்கதரிசி தரிசனத்திலே பார்த்த ஒரு அற்புதமான காட்சி. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது மீட்பர் பரமேறி ஏறிய பின்னர் நமது பிரதான ஆசிரியராக நமது ஊழியத்தை அவர் செய்ய ஆரம்பித்தார். அந்தபடி மெய்யான பரிசுத்த ஸ்தலத்திற்கு அடையாளமாக கையினால் செய்யப்பட்டதாக இருக்கிற பரிசுத்த ஸ்தலத்திலே கிறிஸ்துவானவர் பிரவேசியாமல் பரலோகத்தில் தானே இப்பொழுது நமக்காக தேவனுடைய சமூகத்தில் அவர் பிரத்யட்சமாகும்படி நமக்காக பிரவேசித்துகிறார். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி நான்கிலே அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார். ஆம், தேவனுக்கு பிரியமான அன்பான பிள்ளைகளே, பதினாறாம் நூற்றாண்டிலே ஆசரிப்பு கூடாரத்தில், மன்னிக்கவும், பதினெட்டாம் நூற்றாண்டுகளுக்காக ஆசரிப்பு கூடாரத்தில் முதல் முறையாக இந்த வேலையானது நடைபெற்று வந்தது. இந்த புஸ்தகம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது என்பதை கவனத்தில் கொள்ளவும், பாவ அறிக்கை செய்யவும் விசுவாசிகளின் சார்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தமானது நமக்காக பரிந்து பேசி பிதாவினால் ஏற்றுக்கொள்ளப்படுவதாகவும் மன்னிப்பை பெற்றுக் கொடுப்பதாகவும் செயல்படுத்துகிறது. எனவே அந்த பதிவேடுகளில் அவருடைய பாவங்கள் தொடர்ந்து தங்கியிருக்கும். அந்த நிழலாட்டமான ஆராதனையிலே ஆண்டு முடிவிலே பாவ நிவாரண வேலை நடைபெறும் என்றும், மானிடரின் மீட்புக்காக கிறிஸ்துவின் ஊழியம் முடிவடையும் முன்பாக ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து பாவத்தை அகற்றுவதற்காக பாவ நிவாரண வேலை இருக்கிறது. அது ரெண்டாயிரத்தி முந்நூறு நாட்கள் முடிவடைந்த பின்பு இந்த வேலை ஆரம்பமாயிற்று. அந்த சமயத்தில் நமது மகா மகா பிரதான ஆசாரியர் ஆசரிப்பு கூடாரத்தை சுத்திகரிக்கின்ற அவரது பக்தி நயமான ஊழியத்தின் கடைசி பகுதிகள் அந்த ஊழியத்தை செய்வதற்காக மகா பிரசத்திற்குள் அவர் பிரவேசித்தார்.
ஆசரிப்பு கூடாரத்தை சுத்திகரிப்பாக மகா பிரசுரத்திற்குள் மகா பிரதான ஆசாரியர் வருதல் தானியேல் எட்டு பதினான்கிலே நாம் வாசிக்கிறோம். நமது பார்வைக்கு கொண்டு வரப்படுகிறது. தானியேல் ஏழு பதிமூனில் எழுத எழுதப்பட்டுள்ளபடி மனுஷகுமாரன் நீண்ட ஆயுசுள்ளவருக்கு அருகில் வருவது, மல்கியா முன்னறிவித்தபடி ஆண்டவர் அவரது ஆலயத்திற்குள் பிரவேசித்தது ஆகியவை அதே சம்பவத்தில் வரும் வருகின்றன. மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே கிறிஸ்துவால் கூறப்பட்ட அந்த பத்து கன்னிகளை பற்றிய உவமையிலேயும் கல்யாணத்திற்கு வருகை தரும் மணவாளனின் மணமகளின் வருகையிலேயும் சுட்டி காட்டப்படுகிறது. எனவே ஆசரிப்பு கூடார சுத்திகரிப்பானது ஒரு விசாரணையின் வேலை, அதாவது நியாய தீர்ப்பின் வேலை அதில் அடங்கியிருக்கிறது என்பதை நான் காட்டுகிறது. நமது மக்களை மீட்பதற்காக கிறிஸ்து வருவதற்கு முன்பாக இந்த வேலை நடைபெற வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவரது கிரியைக்கு தக்கதாக அவர் வரும்போது அவர் அதற்காக விதிமுறைகளை நமக்கு கொண்டு வருவார். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களே நீங்கள் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு கடைசி நாட்களே, இந்த இறுதி நாட்களிலே காரியங்கள் உங்களுக்கும் எனக்கும் மதிப்பீடு செய்யப்படும் போது நம்ம பதவி, உயர்ந்த படித்தரம் அல்லது செல்வம் ஆகியவற்றை எவருடைய காரியத்திலையும் ஒரு இமை மயிர் கூட அளவு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அனைத்தையும் பார்க்கின்ற தேவனால் கிறிஸ்துவிற்காக தங்களது தூய்மையிலும் மேன்மையிலும் அன்பிலும் மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை வைத்துதான் நியாயம் தீர்க்கப்படுவார்கள். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அப்படியேப்பட்ட ஒரு மயிர் இழை கூட மாற்றத்தை ஏற்படுத்த முடியாத அளவுக்கு நியாய தீர்ப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் நானும் கண்டுகொள்ள வேண்டும். எபிரேயரிலே நாம் வாசிக்கிறோம், நமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்வதற்காக வேண்டுதல் செய்யப்படும்படி அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறபடியால் அவர்கள் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த காலைவேளை உங்களை ஆன்மீக சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். தானியேல் கண்ட ஒரு தரிசனம், ஆசரிப்பு கூடாத தரிசனம். அந்த தரிசனத்திலே நமக்காக பரிந்து பேசிக் கொண்டு தேவன் இருக்கிறார் என்பதை மறந்து போகாதபடி உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும், என்னுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். ஆண்டவர் அந்த பரிந்து பேசக்கூடிய ஊழியத்தை முடித்து சீக்கிரமாய் இது பூமிக்கு வர இருக்கிறார்.